Hi friends, welcome. ஃப்யூச்சரில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹேமா லட்சுமியோட ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் நடக்குது. பாரதியும் ஸ்கூலுக்கு போயிருக்கிறாரு. அந்த டைமில் பாரதியோட கேஸை ஹேண்டில் பண்ணுற வக்கீலும் அங்கே வராரு. வக்கீலும் பாரதியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. வக்கீல் பாரதி கிட்டக்க சொல்கிறாரு, இன்னும் 4 மாசத்துல உங்கள் மனைவி கிட்ட இருந்து உங்களுக்கு டைவர்ஸ் கிடச்சிரும் பாரதி சார் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த டைமில் கரெக்டாக ஹேமா அங்கே வராங்க. வக்கீல் சொல்கிறத கேட்டுடுறாங்க ஹேமா. அது கேட்ட உடனே அவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னோட அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு டேடி சொன்னார், அப்புறம் யாரை டைவர்ஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க ஹேமா. லக்ஷ்மி இப்போ அங்கே வராங்க. என்ன ஹேமா எதையோ யோசிச்சுட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரு சந்தேகம் லக்ஷ்மி, நான் உன்கிட்ட கேட்கவா அப்படின்னு ஹேமா சொல்கிறாங்க. சொல்லு ஹேமா அப்படின்னு லக்ஷ்மி சொல்கிறாங்க. என் டேடியும் ஒரு அங்குளும் பேசிகிட்டு இருந்தாங்க. அவர் டேடி கிட்டக்க சொன்னார், உங்கள் ஒய்ஃப் கிட்ட இருந்து உங்களுக்கு இன்னும் 4 மாசத்துல டைவர்ஸ் கிடச்சிடும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க ஹேமா. அதை கேட்ட உடனே லக்ஷ்மிக்கு ஷாக்கிங்காக இருக்குது. என்னது அப்பா அம்மாவை டைவர்ஸ் பண்ண போகிறாரா அப்படின்னு நினைக்கிறாங்க. பாரதி தான் லக்ஷ்மியோட அப்பா அப்படின்ற உண்மை லக்ஷ்மிக்கு தெரிய வந்துடும். அதுக்கான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, தேவைப்பட்டா போய் செக் பண்ணிக்கோங்க. ஹேமா லக்ஷ்மி கிட்டக்க சொல்கிறாங்க, என்னோட அம்மா இறந்துட்டாங்கன்னு என்னோட டேடி சொன்னார், அப்புறம் எப்படி அவர் டைவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கும் புரியலை ஹேமா, இதை நீ உன்னோட டேடிக்கிட்டே போய் கேளு ஹேமா அப்படின்னு லக்ஷ்மி சொல்லிடுறாங்க. இப்போது ஹேமா ஸ்கூல் முடிஞ்சு பாரதியோட கிளினிக்கு நேராக போகிறாங்க. அங்கே போய் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பாரதி ஹேமாவை பார்த்து, என்னாச்சு ஹேமா, ஏன் டல்லாக உட்காந்துட்டு இருக்க, யாராவது உன்னை திட்டினாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னோட அம்மா எங்கே இருக்கிறாங்க டேடி அப்படின்னு கேட்குறாங்க ஹேமா. அவங்க அப்படி கேட்ட உடனே பாரதிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என் அம்மா உயிரோட தான் இருக்கிறாங்களா, என்கிட்டக்க அவங்க இறந்துட்டாங்கன்னு ஏன் டேடி போய் சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்னோட அம்மாவை எதுக்காக விவாகரத்து பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஹேமாவுக்கு எப்படி உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறாரு பாரதி. சொல்லுங்க டேடி, என்னோட அம்மா யாரு, அவங்க எதுக்காக என்னை பிரிஞ்சு இருக்கிறாங்க, இது நாள் வரைக்கும் அவங்க எதுக்காக என்னை பார்க்க வரல, சொல்லுங்க டேடி அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க ஹேமா. பாரதி என்ன பதில் சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல கரெக்டாக நர்ஸ் அங்கே வராங்க. ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு பல்ஸ் ரொம்ப லோவாயிடுச்சு டாக்டர், நீங்கள் உடனே வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க பாரதியை. பாரதி அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கண்ணம்மாவுக்கு கால் பண்ணுறாரு. ஹேமா கிட்டக்க நீ என்ன சொன்ன, நான் டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொன்னையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் எதுக்காக சொல்ல போறேன், நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு கண்ணம்மா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஹேமா அங்கே ரூம்ல இல்லை. ஹேமாவை தேடி எல்லா இடத்துலையும் அலையிறாரு பாரதி. கண்ணம்மாவுக்கு கால் பண்றாரு. ஹேமா அங்கே வந்தாளா, ஹேமாவை நீ உன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஹேமா இங்கே வரல அப்படின்னு கண்ணம்மா சொல்லிடுறாங்க. ஹேமா எங்கே போனா அப்படின்னு ரொம்ப பதறி போயிடுறாங்க கண்ணம்மா. எல்லா இடத்துலையும் ஹேமாவை தேடி பார்க்குறாரு பாரதி. கடைசியாக வீட்டுக்கு போறாரு. அங்கே போய் பார்த்தா ஹேமா அங்கே தான் இருக்கிறாங்க. பாரதியை பார்த்த உடனே மறுபடியும் அதே கேள்வி கேட்குறாங்க. என்னோட அம்மா யாரு டேடி, எதுக்காக என்கிட்டக்க அவங்க இறந்துட்டாங்கன்னு போய் சொன்னீங்க அப்படின்னு கேட்டுட்டே இருக்கிறாங்க.
பாரதிக்கு இப்போ கோபம் வந்துடுது. உன்னோட அம்மா நிஜமாவே இறந்துட்டாங்க அப்படின்னு கோபமாக சொல்கிறாரு. அந்த டைமில் கரெக்டாக கண்ணம்மா வீட்டுக்குள்ளே வராங்க. கண்ணம்மாவை பார்த்த உடனே ஹேமா அழுதுட்டே சமையலம்மா அப்படின்னு எழுந்து நடக்கிறாங்க. அவங்களால நடக்கவே முடியலை, மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா ஹேமாவை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஹேமாக்கு ஒன்றும் ஆயிராதுலம்மா, மறுபடியும் ஃபிக்ஸ் எதுவும் வந்துடாதுலம்மா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்குறாரு பாரதி சௌந்தர்யா கிட்டக்க. கவலைப்படாத பாரதி, ஹேமாவுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சௌந்தர்யா சமாதானப்படுத்துகிறாங்க பாரதியை. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.